ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு என்னென்ன பலன்கள், என்னென்ன சிறப்பு பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலிருந்தே ஆண்டு முழுவதுமே சனி பகவான் உங்களுடைய யோகாதிபதி லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். நான்காம் இடத்துல சிம்மத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் குருநாதர் மூன்றாம் இடத்தில் கடகத்தில் வந்து உச்சமடைய இருக்கிறார். அதிசாரமாக சிம்மத்தில் வந்து அமர்வார் இந்த ஆண்டினுடைய அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவில். ராகுகேதுக்கள் இந்த ஆண்டினுடைய இறுதியில டிசம்பர் மாதத்துல முத டிசம்பர் மாதம் முதல் வாரத்துல இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார்கள். சனி பகவானுக்கு இந்த ஆண்டு முழுவதும் எந்த பெயர்ச்சிகளும் இல்லை. இது போன்ற சூழல்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை சொல்லி பார்க்கலாம். ரெண்டாம் இடத்துல குருநாதர் இந்த ஆண்டினுடைய முற்பாதி முழுவதுமே அமர்ந்திருக்கிற போது வேலை தொழில் அமைப்புகள்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து நல்லதொரு வருமானம் கைக்கு எப்போதுமே இருக்கு. காசு புழக்கத்திற்கு எந்த பஞ்சமும் இருக்காது. அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்டினுடைய ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்குமே பொருளாதாரத்துல எந்த சிக்கல்களும் இல்லை. பைனான்சியலா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. என்னதான் பொருளாதாரத்துல சிக்கல் இல்லை, வேலை தொழில் எல்லாம் நல்லபடியாக இயங்கிக் கொண்டிருந்த நல்ல வருமானம் வந்து கொண்டிருந்தாலும் நேரடியாக எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபதி குரு பார்த்து வளர்த்து கொண்டே இருப்பார். சுப கடன்கள் கிடைக்கும், வாகன கடன், அதாவது ஹவுசிங் லோன், இந்த அமைப்புகள் எல்லாம் இருந்தாலும் நல்லபடியாக வேலை அமைப்புகள் தொழில் அமை அமைப்புகள் நல்லபடியாக செயல்பட்டு கொண்டு நல்ல வருமானம் இருந்தாலும் மனதில் ஒரு நிறைவு இருக்காது. எட்டாம் ஆதிபத்தியத்தை அவர் இயக்கிக் கொண்டே இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நிறைவில்லாத தன்மை எல்லா சூழ்நிலைகளும் இருக்கும். ஆனாலும் பொருளாதார நெருக்கடி இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குருநாதர் கடகத்திலே வந்து உச்சமடைகிறார். அவயோகர் ராசிக்கு யோகம் செய்ய முடியாதவர் எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் மறையலாமா? தாராளமாக மறையலாம். மறைந்து பாவத்துவம் அடையக்கூடாது. அவர் அங்கே ஸ்தான வலுவை உச்ச நிலையை அடைந்து நேரடியாக பதினோராம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவானை உச்ச குரு பார்க்கிறார். உங்களுடைய ராஜ யோகாதிபதி உச்ச குருவின் வீட்டில் உச்ச குருவின் பார்வைக்குள் வந்து விடுவார். உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குருநாதர் கடகத்திலே வந்து உச்சமடைகிற போது மூன்று ஒன்பது பதினொன்று ஏழு இந்த இடங்களை செயல்படுத்துகிறார். உங்களுடைய ராஜ யோகாதிபதி நேரடியாக உச்ச குருவின் பார்வைக்குள் வருகிறார். அவருடைய வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார். அவரவர் வயது வாழ்க்கைக்கேற்ப எல்லா நன்மைகளும் நடக்கும். காதல், திருமணம், குழந்தைகள், வருமானம், குடும்ப ஒற்றுமை, தொழில் முன்னேற்றம், இடமாற்றங்கள், வெளிநாட்டு வர், அதாவது என்னென்ன அமைப்புகள் எல்லாம் நடந்தால் உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்குமோ கடகத்தில் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் குரு வந்து உச்சமடைந்து அமர்கிற போது அத்தனை பாக்கியங்களும் இயல்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அவரவர் வாழ்க்கை, அவரவர்கள் வய வச வயது, வாழ்க்கை இந்த அமைப்புகளுக்கு ஏற்ப எல்லா நன்மைகளும் நடக்கும். நான்காம் இடத்துல நல்லபடியாக கேதுவோடு சேர்ந்து வந்து குரு அதிசாரத்தில் அமர்கிற போது கூட அதீத நன்மைகளை பெறுவீர்களே. அதாவது என்னுடைய நீண்டகால ஜோதிட அனுபவத்துல தனுசு குருவினுடைய ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு, மீனம் குருவினுடைய ஆட்சி வீடு, கடகம் குருவினுடைய உச்ச வீடு. இந்த மூன்று வீடுகளையும் தாண்டி சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு அதி உன்னதமான நற்பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறார் என்பது என்னுடைய நீண்டகால ஜோதிட அனுபவத்தின் உண்மை. உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் சுமாராக இருக்கக்கூடிய தன ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குருவினுடைய ஒவ்வொரு நகரும் அவருடைய இருப்பும் அவருடைய சுபத்துவ நிலைகளும் அவரவர் வாழ்க்கை அவர் அவரவர் வயதுக்கேற்ப எல்லா நன்மைகளையும் இயல்பாக கொண்டு வந்து தரும். கல்வியில முன்னேற்றமாக போகலாம் மாணவ கண்மணிகள். குடும்ப பெண்களுக்கு நிம்மதி இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். தொழில், வேலை, வியாபார அமைப்புகள் இந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். வேற்று இனம், மதம், மொழி பேசக்கூடியவர்களால் எல்லா நன்மையும் உண்டாகும். அதாவது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உயர்வடையும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். மனம், உடல் அனைத்துமே இயல்பாக செயல்படக்கூடிய நல்ல வருமானம் இருக்கக்கூடிய குடும்பம் கோயிலாக இருக்கக்கூடிய அற்புதமான பொற்காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு எல்லா நன்மைகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. என்னென்ன பரிகாரம் என்று சொல்லி பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் உங்கள் வீட்டிலே வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு செல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் இயல்பாக நீங்கள் வழிபட வேண்டும். அங்கே செல்ல முடியாதவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வீட்டில மகாலட்சுமியை மகாலட்சுமியையும் பெருமாளையும் விசேஷமாக பூஜிக்க வேண்டும். ஏகாதசி நாட்கள்ல விரதம் இருந்து பெருமாளை வழங்குவ வணங்குவது ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் இயல்பாக கொண்டு வந்து தரும். லாபஸ்தானத்துல உங்களுடைய ஒரே ராஜ யோகாதிபதி குருவின் பார்வையில, அதாவது இந்த ஆண்டினுடைய முதல் முதல் ஆண்டினுடைய முதல் மாதத்தில் இருந்தே இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல தனகாரகர் குரு அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு ஆரம்பித்து ஆண்டு முடிவது வரைக்குமே பைனான்சியலா உங்களுக்கு எந்த நெருக்கடிகளும் இருக்காது. இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு திருமணமாகும், காதல் கைகூடி வரும், பொருளாதார தடைகளிலிருந்து நீங்கள் அப்படியே விடுபட முடியும். தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியான உறக்கம் வரும். வெளிநாட்டு தொடர்பில் இரு தொடர்பில் இருப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியம் ஏற்படும். வேலை தொழில் அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். அதாவது marriage and family life, love and relationship, happiness, job and business, career and professional, name and fame அனைத்து அமைப்புகளுமே இயல்பாக உங்களுக்கு நல்லபடியாக செயல்படக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு உண்மையான நன்மைகள், வளர்ச்சிகள் எல்லாமே ஆரம்பிக்கும். இயல்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நான் இப்போது சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்கணம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, குறிப்பாக நட்சத்திரம் என்று சொல்லி பார்க்கிற போது மூன்று நட்சத்திரங்கள் உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான நட்சத்திரங்கள்.
லக்னம் வாங்கிய நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம், இந்த மூன்று அமைப்புகளும் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். லக்னம் கொடுப்பனவோடு இருக்கிறதா? உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இப்போது உங்களுக்கு யோக யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா? ஒன்று ஐந்து ஒன்பது போன்றவர்களுடைய திரிகுணாதிபதிகளின் தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா? ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் கோச்சார அமைப்புல ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்னால் எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. ரெண்டு பகுதிகளாக பிரித்துக் கொள்ளலாம். ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு முன்பாக வருமானத்துல ஒரு குறையும் இருக்காது, மனதுல அப்படி ஒன்றும் பெரிய நிம்மதி இருக்காது, மனதுல சர சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபதி குரு பார்த்து வளர்த்து கொண்டே இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் சுமாராக இருந்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு கடகத்திலே வந்து உச்சமடைந்து விட்ட பிறகும் அதிசாரமாக சிம்மத்தில் வந்து அமர்கிற போதும் உண்மையாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு எல்லா நிலைகளிலும் அவரவர் வயது அவரவர் வாழ்க்கைக்கு ஏற்ப எல்லா நன்மைகளும் நடக்கும். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சிறப்பு பலன்களையும் பரிகாரங்களையும் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.